அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட்டை பற்றின அப்டேட் உங்களுக்கு தினம் தினம் வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேலம் மாவட்ட சொந்தங்களே, உங்களுக்காக ஒரு புத்தம் புதிய வீட்டுமனை பிரிவை நான் அறிமுகப்படுத்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேங்க. ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் நேரடியாக நீங்கள் இங்கே சொத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சுமார் நானூற்றி ஐம்பது வீட்டு மனைகளை கொண்ட ஒரு வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கும் ஒரு வீட்டுமனை வேண்டுமா? அதுவும் குறைந்த விலையில் வேண்டுமா? அதுவும் நான் நேரடி விற்பனையில் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க ஆளாக இருந்தாலும் சரி, மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேலம் மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு குறைஞ்ச விலையில் யாருமே வீட்டுமனை வழங்கலைங்க. நம்ம நிறுவனம் மட்டும்தான் ஏழைகளின் நடுத்தர மக்களின் கனவுகளை நினைவாக்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில், வெரி வெரி லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. உடனே அழைச்சி பேசுங்க. Nine three six three nine three one four zero six. உங்களோட எதிர்காலத்தில் ஒரு சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும், என்னுடைய வீட்டுமனை பிரிவு இந்த இடத்துல இருந்தால் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற ஆளாக இருந்தால் உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உடனே அழைச்சி பேசுங்க. நேரடியாக அந்த பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அடியை எடுத்துங்க வைங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற அடி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதுல என்னுடைய மாற்று கருத்து எதுவுமே இல்லைங்க. இன்னும் என்ன தயக்க மக்களை, உடனே அழைச்சி பேசுங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, விலையும் கூட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவை இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த செகண்ட் நீங்கள் அந்த அதிர்ஷ்டசாலியாக மாற போகிறீங்கிறதுல கண்டிப்பாலுமே உண்மை. நன்றி, வணக்கம்.